Mahanadi serial fans, Vika fans எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த வரப்போகிற வீக்குக்கான ப்ரோமோ போட்டுட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபேன்ஸ் எல்லாருமே ரிப்பீட் மோடில் ப்ரோமோவை பார்த்துட்ருக்கோம். ஒரு லவ்வர் பாய் விஜயை அந்த ப்ரோமோவில் நம்மளால் பார்க்க முடியுது. ஏற்கனவே விஜயோட சேட்டை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். காவேரியோட ஃபேமிலி எங்கே இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி காவேரி வீட்டுக்கு பக்கத்திலேயே விஜய் குடி வந்துட்டாரு. விஜயை பார்த்துட்டு காவேரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. விஜய் காவேரியை பார்த்து நான் தான் உன்னோட புருஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்து ஃபேமிலி எல்லார்கிட்டேயும் நான் பக்கத்து வீட்டில் குடி வந்திருக்கேன், எனக்கு தேங்காய் உடைக்கிற மாதிரி கத்தி இருந்தால் கொடுங்க, தீப்பெட்டி இருந்தால் கொடுங்க அப்படின்னுட்டு வீட்டில் இருக்க எல்லாத்தையும் பயங்கரமாக வெறுப்பேற்றுறாரு. வீட்டில் இருக்க எல்லாரும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுற மாதிரி ப்ரோமோ போட்டிருந்தாங்க. காவேரி வெளியில் போகிறப்போ நான் இந்த வீட்டை காலி பண்ண மாட்டேன், எப்பயும் நான் உன்னை பார்த்துட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு காவேரி ஸ்மைல் பண்ணிட்டு போகிற மாதிரி ப்ரோமோ போட்டிருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாரும் அவ்வளோ ஹாப்பி. ரிப்பீட் மோடில் ப்ரோமோவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ட்ரீட்டாக தான் இருக்க போகுது. விஜய் டெலிவிஷனில் நேற்று மிட் நைட்டில் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி ப்ரோமோக்கு ஒரு டீசர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்தே ஃபேன்ஸ் எல்லாருமே ப்ரோமோக்காக ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம எல்லாரும் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பரான ப்ரோமோ போட்டிருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாரும் ரிப்பீட் மோடில் பார்த்துட்ருக்கோம், நீ நடத்து விஜய் அப்படின்னுட்டு கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ப்ரோமோ ட்ரெண்டிங்கில் வரும், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ரீசெண்டாக டெலிகாஸ்டான மகாநதி சீரியல் ப்ரோமோவை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.